இன்றைக்கி வந்து 4 பெட்டிஷன் வந்து MyV3 ads சம்மந்தமாக நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் முதல் பெட்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா V3 online TV. இந்த MyV3 ஆட்ஸுக்கு முன்னாடி விஜயராகவனும் சத்யானந்தும் V3 online டிவின்ட்டு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருந்தாங்க. அதில் உறுதியாக மோசடி செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி கலெக்டரை சந்தித்து 10 பேர் மனு கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு அமைப்பே இருக்காங்க, கிட்டத்தட்ட 700 பேர் அந்த அமைப்பில் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு 10 பேர் புகார் கொடுத்துருக்காங்க. அதை கமிஷனர் சார்கிட்ட அந்த 10 பேர்த்தோட பெட்டிஷனோட நம்ம வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கோம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த விருது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விருது ஆனரரி டாக்டரேட், அதாவது கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கௌரவ டாக்டர் பட்டம் வந்து அது போலியான கௌரவ டாக்டர் பட்டம். யூனிசெஃப்னு இவங்களே ஒரு பொய்யான போலியான ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதில் அவருக்கு அவரே அந்த யூனிசெஃப் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற நிறுவனத்தோட தேசிய இயக்குனர் பார்த்தீங்கன்னா விஜயராகவன் தான். அவருக்கு அவரே வந்து அவார்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த யூனிசெஃப்ல வேலை செய்கிற இக்னீஷியஸ் பிரபு அப்படின்ட்டு ஒரு நபர் பார்த்தீங்கன்னா மதுரையை சார்ந்த ஒருத்தர்கிட்ட நான் விருது வாங்கி தரேன், கவர்னர்கிட்ட விருது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 15 லட்சம் ஏமாற்றியிருக்காரு. அதையும் நம்ம புகாரில் இணைச்சிருக்கோம். தனக்குத்தானே கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்க சீடர்கள், அதாவது அந்த மைவி திராட்சியில் இவர் கீழே வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்த்துக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காரு. போலியான கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காரு. அது ஃபோட்டோ வீடியோ எவிடன்ஸோடு கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். போன வருஷம் வந்து சென்னையில் இதை பிடிச்சி 6 பிரிவு கீழே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அந்த கேஸ்லாவை காமிச்சு இதே மாதிரி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், இது வந்து முற்றிலும் போலியானது, அது மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டிருக்கிறோம். அப்புறம் இவங்க இந்த மைவி திரியாச்சுக்கு மருந்து கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா we herbal care அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். இதோட ஓனரும், அதாவது இதோ இந்த கம்பெனியோட ஓனரும் பாரத் சேவக் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு பாடி இருக்குது. அதோட சான்சலரும் ஒரே ஆள் தான். அவர் வந்து 10ஆம் கிளாஸில் 5 சப்ஜெக்டில் 4 சப்ஜெக்ட் ஃபெயிலான ஒரு நபர். அவர் வந்து டாக்டர் பட்டம் எப்படி வாங்கியிருக்காருன்னு தெரியல. அவர் தயாரிக்கிற பொருள் தான் மைவி திரியாச்சு விற்கிறாங்க. அது எப்படி இவங்க 2 பேர்த்துக்கும் 15 வருஷமாக கனெக்ஷன், எவ்வளோ அந்த பிஎஸ்எஸ் மூலியமாக எவ்வளோ பொய்யான டாக்டரேட் பட்டம் அவார்டுகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அதுக்கான தகவல்கள். அதாவது கடந்த 10 வருஷமாக இதே ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 30,000 40,000 காசு வாங்கிட்டு இந்த விருதுகள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து சட்டத்துக்கு எதிரானது. அது இவங்க 2 பேருக்கு எப்படி கனெக்ஷன், இந்த நிறுவனத்துக்கு இவங்க எவ்வளோ வந்து தொழில் கொடுத்துருக்குறாங்க. அந்த இப்போ இவங்க மாத்திரை கொடுக்குறாங்க, 1,21,000 ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா மாத்திரை கொடுக்குறாங்க, 40 பாட்டில் மாத்திரை கொடுக்குறாங்க. ஒரு பாட்டில் வந்து இது மைவித்திராட்சியில் 3,900 ரூபாய்க்கு விற்கிறாங்க. வேற அதே மாத்திரை வந்து வி ஹெர்பலில் வாங்கினா வெறும் 190 ரூபா. ஸோ அதுக்கான சாட்சிகள். அப்புறம் நம்ம government ministry of consumer affairs வந்து சில டாக்குமெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த டைரக்ட் செல்லிங் எப்படி பண்ணணும், இந்த MLM networking தொழிலில் எப்படி வந்து நம்ம வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சான்றிதழ், அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், அறிவிப்பு கவர்மெண்ட் கிட்டேருந்து வந்ததெல்லாம் கொடுத்துருக்கோம். அதில் வந்து மொத்தமாக ஒரு பொருளை டம்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 4000 டேப்லெட் 1,21,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து காசு கட்டி சேர்ந்தீங்கன்னா இவங்க அதுக்கு வந்து 4000 டேப்லெட் கொடுக்குறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல 4000 டேப்லெட் வாங்குவோமான்ட்டு. அது டம்ப் பண்ணக்கூடாது. அதுவும் விலை ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க. அது இடி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குது, இந்த மாதிரி எம்ஆர்பி ப்ரைஸோட ஜாஸ்தியாக விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கான அத்தாட்சிகள் எல்லா சான்றிதழ்களோட நம்ம வந்து இன்றைக்கி புகார் கொடுத்துருக்குறோம். அதாங்க, இன்னும் இதுதான் தொடக்கம். இது வந்து தொடக்கம். அந்த V3 ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது அந்த மெம்பருக்கு வந்து இவங்க காசு வாங்கினது, முதலீடு வாங்கினது பார்த்தீங்கன்னா 3000 ரூபாயும் 18,000 ரூபாயும். அது தொகை சின்னதாக இருக்கிறனால அதுவும் தமிழ்நாடு முழுக்க நடத்தி இருக்கிறாங்க. அதனால் 3000 ரூபாய்க்காக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவாங்கன்னா சில பேர் வரமாட்டாங்க. இது தொடக்கம் தான். அதாவது திங்கக்கிழமை வந்து 18 பேர் 13 பேர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு 10 பேர்த்தோட புகார்கள் கொடுத்துருக்குறோம். இனி மேலும் மேலும் புகார்கள் வரதான் போகுது. V3 online ஏற்கனவே மோசடி செஞ்சுருக்காங்க. அந்த காசு எடுத்துகிட்டு வந்து my V3 ads ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து போலீஸ் சாட்டிஸ்ஃபைடு அது இதுலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சாட்டிஸ்ஃபைடான்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். காவல்துறை சாட்டிஸ்ஃபைடெல்லாம் இல்லை. அவங்க இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், அவங்களோட வேலையை அவங்க சரியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கலெக்ட் பண்ணிட்டு இல்லை. டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கௌண்ட்ஸுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது, நாங்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து இப்போது அந்த நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம், கவர்மெண்ட் ஒரே சாட்டிஸ்ஃபைடு, இந்த கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பொய்யான செய்திகள். எதுக்கு அப்படின்னா அவங்க மைவித்திராட்சியில் இருக்கிறவங்கள நம்ப வைக்கிறதுக்காக இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ. கோயம்புத்தூரில் இருக்கிற அத்துணை பிரச்சனைக்கும் போன வருஷம் மட்டும் 6 மோசடிகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். 6 அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கிறோம். 2019லேருந்து பல்வேறு மோசடிகள் நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கோம். ஒன்று ஒன்று வந்து அரெஸ்ட் தான். நாங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம்னா 100% அரெஸ்ட்டு தான் காமிச்சிருக்கிறோம். அப்போ ஜனநாயக ரீதியாக நாங்கள் புகார் கொடுக்குறோம். அதை சட்ட ரீதியாக அணுகணும் தான் நாங்கள் சொல்கிறோம். கூட்டம் சேர்த்தாம நீங்கள் நல்ல நிறுவனம்னு சொல்கிறீங்க, சந்தோஷம், அது வந்து நீங்கள் சட்ட ரீதியாக அணுகுங்கன்னு தான் சொல்கிறோம். அதுதான் இப்போ நடக்குது. இது பல்வேறு முறை இதை வந்து நாங்கள் வந்து இதுக்கான பதில் சொல்லிட்டோம். ஹிஜாவு 2019 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஆனால் வந்து அவங்க மூடிட்டு போனது 2022, 19, 20, 21, 22 இந்த 4 வருஷத்தில் ஒரே ஒரு புகார் கூட வரல. ஆனால் அவங்க மூடிட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து புகார் கொடுக்க வராங்க. இந்த மோசடியோட ஒரு ஸ்ட்ராட்டஜியே இதுதாங்க. புகார் வந்து அந்த 4 வருஷம் அந்த கூலிங் பீரியடில் புகார் வரவே வராது. அவன் மூடிட்டு பணத்தை சுருட்டிட்டு ஓடினதுக்கப்புறம் தான் புகாரே வரும். இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ திரும்ப திரும்ப கேட்குறது இப்போ புகார் வந்துருச்சா புகார் வந்துருச்சாங்கிறது இது ஒரு வேடிக்கையாக இருக்குது. இது வந்து நம்ம ப்ரிவென்டிவ் ஆங்கிளில் நம்ம பண்ணுறோம். முதல் முறையாக ஒரு எஃப்ஐஆர் வந்து அரசாங்கம் போட்டிருக்கிறது எதுக்காக போட்டிருக்காங்கன்னா ப்ரிவென்டிவ் ஆங்கிளுக்கு, இதை தடுக்கணும், இந்த மோசடிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. இதில் இந்த மோசடி, இந்த மாதிரி மோசடிகளில் புகார் வராது, இந்த கூலிங் பீரியடில் புகார் வராது. அது புகார் வந்துச்சுன்னா இந்த மோசடியோட செயின் லிங்க் உடஞ்சிரும், அது மோசடி நடக்காது. ஸோ புகார் வராத மாதிரி தான் இது பண்ணுவாங்க. சிசிபியில் 2 ஆக்டில் வந்து பண்ணியிருக்காங்க. சிசிபியில் வந்து price set and money circulation ஆக்டில் 2 பிரிவுகள்லையுமே, BUTS act the banning of unregulated deposit ஸ்கீம்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் 3 பிரிவுகள்லையும் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அது ஒரு வழக்கு வந்து சிசிபியில் போயிட்டு இருக்குது. நீங்கள் சிங்காநல்லூரில் பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டம் சேர்த்துனதுக்கு 4 பிரிவுகளில் வழக்கு போயிட்டு இருக்குது. ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அது வழக்கு அவங்க விசாரணை தொடங்கியிருக்காங்க. மேலும் நாங்கள் இன்னொரு புகார் கேட்குறோம். இந்த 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 பொய் போலியான பட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து எதுக்குன்னா இந்த MLM scheme run பண்ணுறதுக்கு மக்களை நம்ப வைக்கிறதுக்காக கவர்னர் எங்களுக்கு வந்து இது விருது கொடுத்துட்டாங்க, ஜட்ஜஸ், ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் வந்து எங்களுக்கு விருது கொடுத்துருக்காங்க, நாங்கள் எக்கச்சக்கமான கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கோம், இந்த விருது வாங்கியிருக்கோம், அந்த விருது வாங்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் போலி. அது போலிக்கு எல்லா அத்தாட்சியோட ப்ரூஃபோட நாங்கள் வந்து கொண்டு வந்து எவிடன்ஸோடு கொடுத்துருக்குறோம். கூடிய சீக்கிரம் அதுக்கான நடவடிக்கையும் நீங்கள் பார்ப்பீங்க.